Hello friends, இன்றைக்கி மீன் குழம்பு செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் முக்கால் கிலோ மீன் எடுத்திருக்கேன். நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம். ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம். ரெண்டு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கோம். பூண்டு ஒரு ஒரு பூண்டு எடுத்து உரித்து வச்சுருக்கோம். கருவேப்பிலை, ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள், ரெண்டரை ஸ்பூன் மல்லித்தூள், தேவையான உப்பு எடுத்துக்கோங்க. கால் ஸ்பூன் மஞ்சத்தூள். மாங்காய் கூட சேர்க்க போகிறோம் இன்றைக்கி குழம்புல. இந்த சைஸ் மாங்காய் நான் எடுத்திருக்கேன். ரொம்ப போடாதீங்க, புளிக்கும். இந்த சைஸு நான் அது மட்டும்தான் போடுவேன், இது போட மாட்டேன். இப்போ புளி கூட எடுத்து ஊற வச்சு நான் கரைச்சி வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு புளி எடுத்திருக்கேன். ரெண்டு லெமன் சைஸுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இது எல்லாத்தையும் இதில் கொட்டி கலக்க போகிறோம். நம்ம இது எல்லாம் கரைச்சி தான் நம்ம மீன் குழம்பு செய்ய போகிறது. மஞ்சத்தூள் போட்டுக்குவோம், மிளகாத்தூள் போட்டுக்குவோம். மிளகாத்தூள் உங்களுக்கு ரொம்ப காரமாக இருந்தால் கூட கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க, ஒன்றரை ஸ்பூன் கூட போட்டுக்கோங்க. இது ரொம்ப காரம் இருக்காது மிளகாத்தூள். மல்லித்தூள் ரெண்டரை ஸ்பூனு போட்டுக்குவோம். உப்பு சேர்த்துக்குவோம். எல்லாத்தையும் நம்ம கரைக்க போகிறோம். இந்த அளவுக்கு எல்லாத்தையும் போட்டு நம்ம கரைச்சி எடுத்துக்குவோம். கரைச்சி குழம்பு வச்சா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நான் எப்பொழுதுமே கரைச்சி தான் வைப்பேன். எல்லாத்தையும் போட்டு கலக்கியாச்சு. ஸ்டவ் ஆன் பண்ணிக்குவோம். கடாய் வச்சாச்சு. சூடாகட்டும். சட்டி சூடாயிடுச்சு. பாத்திரம் நம்ம ஆறு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிட்டோம். எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடாயிடுச்சு. சோம்பு போட்டுக்குவோம். வெந்தயம் கொஞ்சம் போட்டுக்குவோம். நல்லா செவந்துருச்சு. நம்ம பூண்டு போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் போட்டுக்குவோம். கருவேப்பிலை போட்டுக்குவோம். வெங்காயம் கூட சேர்த்துக்குவோம்.
வெங்காயம் வதங்கியிருக்கு. நம்ம தக்காளி சேர்த்துக்குவோம். நல்லா வதங்கட்டும் வெங்காயமும் தக்காளியும் சேர்ந்து. நம்ம உப்பு குழம்புல சேர்த்துருக்கோம், நீங்கள் உப்பை போட்டுறாதீங்க. இல்லை அப்படி உப்பு போடுறோன்னா அதில் பாதி உப்பு சேர்த்துக்கிட்டு வதக்கையில் பாதி உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம குழம்பு கரைக்கையில் கொஞ்சமாக எடுத்துக்கிட்டோம் மஞ்சத்தூள். இதில் ஒரு ஒரு சிட்டிகை போட்டுக்கோங்க. தாளிக்கையில் நல்லாயிருக்கும். வெங்காயம் தக்காளி நல்லா வெங்காயம் தக்காளி நல்லா எல்லாம் வதங்கிடுச்சு. இப்போ கரைச்சி வச்சுருக்க குழம்பு நம்ம எடுத்து ஊற்றலாம். கரைச்சி வச்சுருக்க குழம்ப ஊற்றுவோம். குழம்பு நல்லா வற்றி வரணும். நான் ஒரு நாலு டம்ளர் வச்சுருந்தேன் புளி கரைக்க தண்ணி. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ வைங்க. ஆனால் குழம்பு நல்லா வற்றணும். மாங்காய் நீங்கள் போடுறதுன்னா போடுங்க, இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நான் எப்பொழுதுமே மீன் குழம்புக்கு மாங்காய் போடுவேன். குழம்பு நல்லா வற்றி வந்ததுக்கப்புறம் கொதித்து வற்றணும். அதுக்கப்புறம் நம்ம மீனை போட்டுக்கலாம். நல்லா குழம்பு கொதிக்கணும். கொதித்து நல்லா வற்றி வரணும். அப்போ தான் நம்ம மீனை எடுத்து போடணும். மூடி போட்டு நம்ம மூடிக்குவோம். நல்லா குழம்பு கொதிக்குது. இன்னும் கொஞ்சம் வற்றி வரட்டும் குழம்பு. நல்லா கெட்டியாக இருந்தால் தான் மீன் குழம்பு நல்லாயிருக்கும், தண்ணியாக இருக்கக்கூடாது. இன்னும் கொஞ்சம் வத்தட்டும் குழம்பு. நம்ம மூடி போட்டு சிம்மில் வச்சுக்குவோம். குழம்பு நல்லா வத்திடுச்சு. இந்த நேரத்தில் நம்ம மீனை போட்டுக்குவோம். ஃபஸ்ட்டு மாங்காய் போடுவோம், மீனையும் போட்டுக்குவோம்.
எல்லா மீனையும் போட்டுக்குவோம். எல்லா மீனையும் போட்டுக்கிட்டாச்சு. நல்லா ஒரு கொதி கொதிச்சு மீன் வேகட்டும். ரொம்ப நேரம் மீனை வேக விட்டுறக்கூடாது. இப்போ மூடி போட்டு மூடுவோம். கொதிச்சு வேகட்டும் மீன். அப்புறம் மூடி எடுத்து பார்ப்போம். மூடி திறந்து பார்ப்போம். நல்லா குழம்பு கொதிச்சிருச்சு. மீன் கூட வெந்துருச்சு. குழம்பு ரெடி ஆகிடுச்சு. கருவேப்பிலை மேலே கொஞ்சம் போட்டு நம்ம அப்படியே மூடி வச்சிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்குவோம். ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். Okay, thank you friends.